உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரம் நீங்கள் அன்றாடம் எதிர்நோக்குகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியை வணங்கி அவருடைய மகிமையை கேட்கும் பொழுது அந்த தொகுப்பில் இருந்து எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், சூரசேனன் என்னும் மன்னன் விநாயகர் விரதத்தை தான் கடைபிடித்ததோடு தன் நாட்டு மக்கள் அனைவரும் இதை கடைபிடிக்கும்படி செய்து சகல செல்வங்களையும் பெற்றார். அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி கணபதியை வேண்டி வர வாழ்க்கையிலே நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி ஐந்தாவது நாள், வாசவி ஜெயந்தி, சிவகாசி விஸ்வநாதர் தேரோட்டம், திருமோகூர் கால மேக பெருமாள் ராஜாங்க சேவை, மதுரை கூடலழகர் பல்லக்கில் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, திதி தசமி மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தி மூணு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம், நள்ளிரவு ஒன்று முப்பத்தி ஒன்பது வரை. யோகம் மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவோணம் அவிட்டம். சந்திராஷ்டிரம் அடைகின்ற ராசி கும்பராசி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தின பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், குருமேல் பாய்ந்த சுக்கிரன், திரிகோண ராஜ யோகத்தால் பணமழை, அதிர்ஷ்டத்தில் குளிக்க போகும் மூன்று ராசி. சுக்கிரன் ரிஷப ராசியில் நுழைகின்ற காரணத்தால் ஏற்கனவே ரிஷப ராசியில் பயணம் செய்து வரும் குரு பகவானோடு இணைகின்ற குரு மற்றும் சுக்கிரன் இவர்கள் இருவரும் நட்பு கிரகங்களாக விளங்கி வருகின்றனர். இவர்களின் சேர்க்கையால் திரிகோண ராஜ யோகம் உருவாகி உள்ளது. நவ கிரகங்களில் மங்கள கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாகி விளங்கி வருகிறார். குரு பகவான் ஒரு ராசியில் உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து விதமான யோகமும் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மே ஒன்றாம் தேதியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசியில் பயணம் செய்து வருகிறார். நவ கிரகங்களில் ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் செல்வம், செழிப்பு, ஆடம்பரம், சொகுசு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகின்றார். இவர் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். வருகின்ற மே பத்தொன்பதாம் தேதி அன்று சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் நுழைகின்றார். சுக்கிரன் ரிஷப ராசியில் நுழைகின்ற காரணத்தால் ஏற்கனவே ரிஷப ராசியில் பயணம் செய்து வரும் குரு பகவானோடு இணைகின்ற குரு மற்றும் சுக்கிரன் இவர்கள் இருவரும் நட்பு கிரகங்களாக விளங்கி வருகின்றனர். இவர்களின் சேர்க்கையால் திரிகோண ராஜ யோகம் உருவாகியுள்ளது. அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலும் கட்டாயம் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகும். அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே viruchagam ராசி. திரிகோண ராஜ யோகத்தால் உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். பல துறைகளில் வெற்றி கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கும். குடும்பத்தினுடைய இனிமையான பொழுது உண்டாகும். நிறைய பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டாகும். அடுத்தது கடகராசி. திரிகோண ராஜ யோகம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகின்றது. கடன் சிக்கல்கள் விலகும். பண சிக்கல்கள் உங்களை விட்டு செல்லும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில்கள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். புதிய முதலீடுகளால் நல்ல யோகம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். மற்றவர்களிடத்து மரியாதை அதிகரிக்கும். பண வரவில் இருந்த எந்த குறையும் இருக்காது.
அடுத்தது சிம்மராசி. திரிகோண ராஜ யோகம் உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க போகிறது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். வேலை செய்யும் இடத்தில் கடின உழைப்புக்கான பலன்கள் கிடைக்கும். பாராட்டுகள் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வும் மற்றும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். மற்றவரிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அலுவலரிடம் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். நிதி நிலைமையிலே நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகையாகாது. மேலும் நீங்கள் இந்த பதிவுகளை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு நல்லது கெட்டது என்பதை புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற இந்த காரணத்தால் நீங்கள் எளிதாக வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஜோதிட வழிகாட்டுதலை இந்த பதிவுகள் உங்களுக்கு காட்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதை கூடுதலாக கேட்டு கவனித்து வாழ்க்கையிலே ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வெற்றி கனியை பறிக்கலாம். இதனுடைய அடுத்த பகுதி கடைசி தொகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் அதே நேரத்தில் நட்சத்திர பலாபலன்களையும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் அறிய இருக்கின்றோம். அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டார் வாழ்க்கை நடத்துவது என்பது மிகவும் சுலபமாக இருக்கும். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்க பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்க பெறும். மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்படவும் இடம் உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். பங்காளிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்பு முடிவுக்கு வரும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கப்பெறும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்பட இடம் உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வார்கள். பங்காளியுடன் இருந்து வந்த மனக்கசப்பு முடிவுக்கு வரும்.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று சகல விதமான அனுகூலமான பலன்கள் தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாக குறையும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றியை காணுவீர்கள். தேவைகள் நல்லபடியாக பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நல்லபடியாக நடந்து மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கூட நல்லபடியாக கைகூடும். வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்பட இடம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகளை கொடுக்கும் ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சகல விதங்களில் அனுகூலமான பலன்கள் தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றிகளை காண்பீர்கள். தேவைகள் நல்லபடியாக பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நல்லபடியாக நடந்தது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கூடும், நல்லபடியாக கைகூடும். வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்பட இடம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகளை கொடுக்கும் ஒரு நல்ல நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும் ஒரு அற்புதமான நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளுடைய உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும் ஒரு அற்புதமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும், முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்கவும். பேச்சில் அதிக கவனம் தேவை. பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளும். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்கவும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் அதிக கவனம் தேவை. பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளுங்கள்.
ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திலும் செய்கின்ற வேலையிலும் பேசுகின்ற பேச்சிலும் கவனத்தை செலுத்தி மற்றவர்களை காயப்படுத்தாத நியாயமான பேச்சை நீங்கள் பேச வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். சிலரது வீட்டிலே விருந்தினர் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரது வீட்டில் விருந்தினர் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சி வீண் போகாது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் சிலரை ஆதங்கப்படுத்தலாம். எனினும் கவலை வேண்டாம். ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயரும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குடும்ப விஷயத்தில் அந்நிய நபரிடம் பகரி பகிர வேண்டாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் வீண் சண்டைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளுக்கு இடையே முடிந்த வரையில் லாபம் ஈட்டுவீர்கள். வர வேண்டிய வாய்ப்புகள் தாமதமாக ஆனாலும் கூட இறுதியிலே வந்து சேரும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் சிலரை ஆதங்கப்படுத்தலாம். எனினும் கவலை வேண்டாம். ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயரும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குடும்ப விஷயத்தை அந்நிய நபரிடம் பகிர வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வீண் சண்டைகளை தவிர்க்க வேண்டும். உத்தியோகத்தில் மேலதிகாரி உங்களை புரிந்து கொள்வார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் இடையே முடிந்த வரை லாபம் ஈட்டுவீர்கள். வரவேண்டிய வாய்ப்புகள் தாமதமாக ஆனாலும் கூட இறுதியிலே வந்து சேரும். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வீடு வாகனம் தொடர்பாக தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணிபுரிபவர்கள் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். முடிந்த வரையில் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். குடும்ப தலைவிகள் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பயணங்களில் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்த வரையில் தவிர்ப்பது நல்லது. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வீடு வாகனம் தொடர்பாக தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணிபுரிபவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்த வரையில் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாது. குடும்ப தலைவிகள் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பயணங்களில் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பணவரவு ஓரளவு திருப்தி தரும். சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சியை வெற்றி அடையும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரும் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளரை கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பண வரவு ஓரளவு திருப்தி தரும். சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கின்ற ஆற்றல் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சியால் வெற்றி அடையும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவருடன் உதவிகரமாக இருப்பார்கள். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வீடு நிலம் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளவும். பிள்ளைகள் வழியிலே செலவு ஏற்படலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்கள் முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாய் நடந்து. மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போல் காணப்படும். பணிபுரிபவர்கள் பணியில் அலட்சியம் காட்ட வேண்டாம். மேல் அதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார்கள். அதனால் எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு நிலம் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளவும். பிள்ளைகள் வழியிலே செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு வரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்கள் முயற்சி வீண் போகாது. சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சு வார்த்தை நல்லபடியாக நடந்தேறும். மற்றபடி தொழில் வியாபாரம் வழக்கம் போல் காணப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிபுரிபவர்கள் பணியிலே அலட்சியம் காட்ட வேண்டாம். மேல் அதிகாரிகள் உங்களை அதிகமாக கண்காணிப்பார்கள். அதனால் எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனத்துடன் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணை இருப்பதால் வாகனங்களை செலுத்தும் போது முழு கவனத்தோடு செலுத்த வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு அனுமன் சாலிசா, சுந்தரகாண்ட பாராயணம் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்து மன அமைதியை பெருக்கும் என்பதை கும்ப ராசியை சார்ந்தவர்கள் மறக்க வேண்டாம். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு அரசாங்க அதிகாரிகள் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களின் பிரச்சனை ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு அரசாங்க அதிகாரிகள் அறிமுகமாவார்கள். அவர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலமாக வீண் செலவுகளை குறைத்து கொள்ள முடியும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.